சுக்கிர பெயர்ச்சி நடக்கவிருக்கிறது. சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு செல்லுகிறார். மிதுன ராசிக்கு செல்லுகின்ற சுக்கிர பகவான் ஏற்கனவே அங்க இருக்கிற தேவகுரு பிரகஸ்பதியை மீட் பண்றார். சும்மா இல்லை சார், தேவகுரு பிரகஸ்பதியும் அசுரகுரு சுக்கராச்சாரியாருமாக இணைந்து புதனுடைய வீட்டிலே அருள் பாலிக்க போகிறார்கள். புதன் ஒரு சுபக்கிரகம். ஸோ புதன் ஒரு சுபக்கிரகத்தினுடைய வீட்டிலே சுக்கிர பகவானும் குரு பகவானுமாக சேர்ந்து பலன்களை வாரி வாரி வழங்கப் போகிறார்கள் இந்த உலகத்தில் அத்தனை பேருக்கும். ஜாதகத்துல இந்த பக்க குவாட்ரண்ட்ல யார் இருக்காரு? சனீஸ்வரன் இருக்கிறார். இந்த பக்க குவாட்ரண்ட்ல யார் இருக்கா? சுக்கிரனும் குருவுமாக இருக்கிறார்கள். இந்த சுக்கிர பகவான் வாழ்க்கையிலே இன்பங்களுக்கான சுகங்களுக்கான அதிபதி என்று அழைக்கப்படுகிறார். ஜோதிடத்துல களத்திரகாரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். திருமணமாகுது ஒருத்தருக்குன்னா அதுக்கு சுக்கிரனுடைய அருள் கண்டிப்பா வேணும். இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சி, தம்பதிகள் சந்தோஷமா இருக்காங்கன்னா சுக்கிர பகவானுடைய அருள் என்பது கண்டிப்பா தேவை. ஆக இந்த சுக்கிரன் காதல் மற்றும் இல்வாழ்க்கை, மகிழ்ச்சி, இன்பம்னு வாழ்க்கையில என்னென்ன இருக்கோ அது அத்தனைக்கு சுக்கிர பகவான் தான் அதிபதியாக இருக்கிற. மிகப்பெரிய பங்களா, மிகப்பெரிய சொகுசு வாழ்க்கை, ஆடம்பரமான காரு, வாசனை திரவியங்கள் போன்ற அத்தனை விஷயத்துக்கும் சுக்கிரன் தான் காரகத்துவமா இருக்கார். இந்த சுக்கிரத்தை சொல்லுவோம் இல்லையா, உங்களுக்கு என்னங்க சுக்கிர தசை அடிக்குது, அடி தூள் பண்றீங்கெல்லாம் சொல்றாங்கல்ல. அப்ப அந்த சுக்கிரன் என்றால் என்ன அப்படின்னா மகிழ்ச்சிக்கான கடவுளாக இருக்கிறார். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய அருளாசி தான் மிகப்பெரிய வெற்றியை தருகிறது. அதே போலவே இசைத்துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த சுக்கிரன் தான் அருளாசி தருகிறார். அவ்வகையிலே இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிகளுக்கும் யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகளை தரப்போகிறது, யார் யாருக்கெல்லாம் திருமண யோகங்களையும் வைபவங்களையும் பிள்ளை பிராப்தியையும் உண்டாக்க போகிறது, யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க என்பதையெல்லாம் ராசி ரீதியாக பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? 3 10 சுக்கிர பகவான் 11ஆம் இடத்திலே அமர்கிறார். 3 10 சுக்கிர பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது லாபஸ்தானத்திலே அமர்கிறார். 3 10 யாருன்னா தொழில்காரகன். இந்த தொழில்காரகன் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? 3 10 10 11ஆம் வீட்டிலே சூப்பரான அமைப்பு. சிம்மராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. காரணம் என்ன? தொழில்காரகனே லாபஸ்தானத்தில் இருக்கிறார் எனும்போது மிக பிரம்மாண்டமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சார், வாழ்க்கையில் என்றைக்குமே ஒரு முடிவு பண்ணுங்க, இன்றொரு முடிவெடுங்கள். உழைக்கணும், உங்கள் வேலையை பார்க்கணும், வேலையில் முன்னுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, இனி உங்கள் வளர்ச்சி யாராலையும் தர பண்ண முடியாது. நான் அடிக்கடி சொல்வேன், உங்கள் தன்னம்பிக்கையை நம்புங்க, அதான் சாமி. உங்கள் முயற்சியை நம்புங்க, அதுதான் தெய்வம். உங்கள் வேர்வையை நம்புங்க, அதுதான் வெள்ளி காசு. வேற எதுவும் கிடையாது. உலகத்தின் முதல் தெய்வம் உழைப்பு தான். உழைப்பு தான் உங்கள் தெய்வம். அதை மனசுல வைங்க. 3 10 11ஆம் மீட்டர். இந்த கிரகங்கள் அப்புறம் எதுக்கு நம்ம ஜாதகம் பார்க்குறோம்? இந்த கிரகங்கள் எல்லாம் எவ்வளோ நமக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிறத பார்க்குறோம். இந்த கிரகங்கள் எல்லாம் நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுது. உழைப்பவர்களுக்கு தெய்வமே கூட வந்து நிற்கும்.
நீங்கள் உங்கள் திறமையை மதித்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா அதாங்க இளமை. இளமைன்னா என்ன நினைச்சிங்க? உங்கள் திறமையை மதித்து வேலை செய்றீங்க, அதான் இளமை, வேற என்ன? ஸோ அப்போ 3 10 கூடிய 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது லாபங்கள் என்பது அதிகமாகிறது. லாபம் அடைகிறதுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது சார். லாபம் அடைகிறதுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுங்க சார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ரொம்ப யோசிச்சிங்கன்னா பிஸ்னஸே பண்ண முடியாது. நீங்கள் ரொம்ப யோசிச்சிங்கன்னா பிஸ்னஸே பண்ண முடியாது சார். சிம்பிளாக உங்களுக்கு எப்படி பிஸ்னஸ் வருதோ அப்படி பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான், சூப்பராக இருப்பீங்க. எதையுமே ஒரு அளவுக்கு மேலே பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது உங்களுக்கு தெரியாமல் போயிடுது. உங்களால் அதை நடத்த முடியாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுங்களேன், ரொம்ப அருமையாக பண்ணுவீங்க. 3 10 கூடிய 11ஆம் இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பிடிச்ச மாதிரி விளம்பரம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி பாருங்க. உங்க ப்ராடக்டை விளம்பர ஊடகத்தில் சேல் பண்ணுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கும் அந்த போஸ்ட் எடுத்து அடிச்சு ரோடோரமாக நின்று ஒவ்வொருத்தருக்கா பேப்பர் கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்க கொஞ்ச தூரம் நடந்து போவாங்க, அந்த பேப்பரை கீழே போட்டுருவாங்க. இன்னைக்கும் இதே மாதிரி வேலை தான். இன்னைக்கு உலகம் டிஜிட்டலாக சென்று கொண்டிருக்கு, ஓடிக்கொண்டிருக்கும் உலகம் நம்மை திரும்பி பார்க்காத நண்பர்களே. அப்படி அதை திரும்பி பார்த்தாலும் அதற்கு தெரிகின்ற தொலைவில் நாம் இல்லை. நம்ம தான் நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும், நிறைய ஓடணும். அப்ப டிஜிட்டல் உலகம் எவ்வளவு வேகமாக ஓடுகிறதோ அதற்கு ஈடு கொடுத்து நாம் ஓட வேண்டும். அதைத்தான் நம்ம முதல் வேலையா பண்ணணும். 3 10 கூடிய 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது ஒரே சரிதான் தலைவலி நீங்கி விடும், அவ்வளவுதான். என்னைக்கு போட்டான், என்னைக்கு போட்டான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அன்றும் இன்றும் நிஜாம் பாக்கு நிஜாம் பாக்கு இன்னைக்கு வரைக்கும் ஓடுது. காரணம் என்ன? அவனுக்கு தெரியுது அந்த டேக்லைன் எவ்வளவு அழகா பண்ணுங்கிறது தெரியுது. இப்போ என்ன விளம்பரம் வருதுன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. பாதி பாட்டு என்ன பாட்டுன்னே தெரிய மாட்டேங்குது. காரணம் என்னன்னா அந்த கேட்சே அவங்களுக்கு பண்ண தெரியல. நம்ம இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய புத்திசாலிகள், அதிபுத்திசாலிகள். ரொம்ப அதிபுத்திசாலித்தனமா யோசிக்கிறதால தான் ஒரு விளம்பரம் கூட உருப்பட மாட்டேங்குது. ஒரே அழகா எடுக்கிறாங்க விளம்பரம். பெரியவர் அந்த காலம் அது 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 அவ்வளோ அழகா பண்ணிட்டாங்க பாருங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அம்மா நேர்மன்னா என்னம்மா, நேர்மன்னா அம்மா அடடா, அதை கண்டு கண்டு ரசிக்கணும். Sir 10 seconds 10 seconds 5 செகண்ட்ஸ்ல ஒரு விளம்பரமே ப்ராடக்டை சேல் பண்ணிடுறான். உலகம் எவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கான், புத்தி எவ்வளவு வேகமா வேலை செய்யுது. நம்மளை கூப்பிட்டு விளம்பரம் பண்ண சொன்னா என்ன சொல்லுவான்? இந்த சோப்பை எடுத்துக்கொண்டாலே, இந்த சோப்பை தேய்க்கும் பொழுதே உங்கள்கிட்ட இப்போ கதை சொல்ல சொன்னாங்களா? சிம்பிளா 5 செகண்ட்ஸ்ல சொல்றா. உலகம் எவ்வளவு வேகமாக, சிம்மராசிக்காரர்கள் உங்களை நீங்க அப்டேட் பண்ணிக்கணும். சிம்மராசிக்காரர்கள் எதையுமே எழுதி எழுதி பழக்கம் பண்ணவங்க. ஆகையினாலே நான் சொல்ல வருவது என்னவென்றால், இந்த சோப்பை நாம் தேய்த்து குளிக்கும் பொழுது எதுக்கு சிம்பிளா சேல் பண்ண கத்துக்கோங்க. 3 10 கூடிய 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த இன்ஸ்டா மாதிரியான, ஃபேஸ்புக் மாதிரியான, யூடியூப் மாதிரியான பேஜஸ் நமக்கான தளம், இறங்கி விளையாடுங்க.
சார் இதெல்லாம் நம்மள மாதிரி ஒருத்தன் கண்டுபிடிச்சது தானே, நம்ம இழுப்புக்கு அது வளையணும், அதுதானே. உலகத்தில் ஒரு பெரிய வெற்றி என்ன, ஒரு திமிர் என்னன்னா, அது என்ன நீ சொல்றதை நான் கேட்கறது, நான் சொல்றதை நீ கேளு. டிஜிட்டல் உலகத்தை ஒரு யானை மாதிரி அதை அடக்கி பணிய வைங்க. உலகத்திலே சிம்மராசிக்காரர்கள் உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், யானைன்னு ஒரு கதை சொல்கிறேன். யானை பாகன்லாம் பொதுவாக எப்படி தெரியுமா யானையை பிடிப்பாங்க? காட்டில் ஒரு குழி தோண்டி வச்சுருப்பாங்க. அந்த குழியில் ஒரு குட்டி யானை வந்து விழுந்துரும். பெரிய யானைலாம் விழாது, சின்ன அந்த அதெல்லாம் அதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. சின்ன யானை விழுந்துரும். விழுந்த உடனே அந்த சின்ன யானை தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போய் லாரியில் வச்சு தூக்கிட்டு போய் கட்டி போடுவாங்க. அது அந்த கட்டை அவுத்துட்டு அவுத்துட்டு ஓடும். பெரிய இரும்பு சங்கிலி வச்சு கட்டுவாங்க, நீங்கள் பாருங்கள். அப்போ அந்த இரும்பு சங்கிலி அதால் அறுக்க முடியாது. ஒரு கட்டத்தில் கிட்டத்தட்ட 10-12 வருஷம் அதுக்காக அந்த இரும்பு சங்கிலி கூட போராடிக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி கட்டி கட்டி வைப்பாங்க. ஒரு கட்டத்தில் அந்த யானை பெரிய யானையாக மாறிடும். ஆனால் அதுக்கப்புறம் பாகன் அந்த இரும்பு சங்கிலியை கட்டிடுவான். சாதாரண சணல் கயிறு மாதிரியான சாதாரண கயிறில் கட்டி வைப்பான். அந்த யானை இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்மளை இரும்பு சங்கிலியில் தான் கட்டி வச்சுருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு. இப்போ இது பெரிய யானை, இது நினச்சதுன்னா அந்த ஊரையே ரெண்டாக்கிரும். ஆனால் அது இன்னும் மனதளவில் குழந்தையாகவே இருக்கும். அந்த சங்கிலியில் மாட்டிக்கிட்டதாகவே தன்னை நினச்சிக்கிட்டு இருக்கும். அதால் அதில் விட்டு வெளியே போ. பல விஷயங்களில் நாம் இப்படி தான் சிக்கிக்கொண்டு கிடக்கிறோம். சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய நீங்கள் யானைங்கிறத முதல்ல உணருங்க. நீங்கள் யானைங்கிறது என்னைக்கு உணர்றீங்களோ அன்னைக்கு நீங்கள் பெரிய ஆள். ஒரு புலி, ஒரு சிங்கம் வருகிறது, காட்டில் இருக்க மிருகங்கள்ட்டெல்லாம் கேட்டுச்சான் ஒரு சிங்கம். ஒரு முயலை கூப்பிட்டு கேட்டுச்சிங்க, வாடா யாரா ராஜா அப்படின்னு கேட்டுச்சான். அந்த முயல் வந்து நீங்கள் தான் ராஜா. ஒரு நரியை கூப்பிட்டு யாரா ராஜா, நீங்கள் தான் ராஜா. மானை கூப்பிட்டு யாரா ராஜா, நீங்கள் தான் ராஜா. யானையை கூப்பிட்டு கேட்டுச்சான் சிங்கம், யாரா ராஜா. அப்போ யானை என்ன பண்ணுச்சா, நகர்ந்து போயிடுச்சு. திரும்ப யானைகிட்ட போய் இங்கே வா, யார் ராஜான்னு கேட்குறேன்ல அப்படின்னு கேட்டுச்சான். இந்த யானை அப்படி ஒரு சுற்றி சுற்றி சிங்கத்தை அப்படி தூக்கி போட்டுச்சான். தூக்கி போட்டால் உடஞ்சி சிங்கம் முதுகுலாம் உடஞ்சி போச்சான். கேள்வி தானே கேட்டேன் அப்படின்னு அந்த சிங்கம் கேட்டுச்சான். அதுக்கு யானை சொன்னிச்சான், பதில் தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னிச்சான். உலகத்திலே நண்பர்களே, சில விஷயங்கள் அப்படி கடந்து போயிடணும். டெக்னாலஜியில் அப்டேட் ஆகிற நீங்கள் யானை மாதிரி இந்த நாளில், இன்னைக்கு நாளில் டெக்னாலஜி மட்டும்தான் உங்களை காப்பாற்றும் என்பதை தயவு செய்து உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையினால சிம்மராசிக்காரர்கள் இந்த சுக்கிரனை பயன்படுத்தி சோசியல் மீடியாவில் பெரிய ஆள் ஆகுங்க.